வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி எதுவும் ரெசிபி கிடையாது. நான் புதுசாக ஒரு எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் வாங்கியிருக்கிறேன். அது வந்து ச எப்படி யூஸ் பண்ணலாம், சாதம் எப்படி வைக்கலாம், தண்ணி அளவு எப்படி ச வைக்கலான்ட்டு எல்லாமே சொல்கிறேன் நான். சாதம் குழஞ்சிருக்குதா எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் நம்ம. இப்போ இந்த வீடியோ வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் பிஜோன் கம்பெனி தான் வாங்கியிருக்கிறேன். இதோட அளவு வந்து ஒரு லிட்ரு இதோட அளவு. இதோட பாத்திரம் வந்து ஸ்டீல் பாத்திரம். உள்ளே நம்ம சாப்பாடு வைக்கிறோம் பாருங்களேன், அந்த பாத்திரம் வந்து ஸ்டீலில் இருக்குது. இப்போ வந்து நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். நான் ஓப்பன் பண்ணிவிட்டு ரைஸ் குக்கரை வெளியே எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ரைஸ் குக்கரை வெளியே எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதோ இதை வந்து இந்த ரைஸ் குக்கரை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் இதுக்கு முன்னாடி நான் வச்சிருந்த ரைஸ் குக்கரை உங்களுக்கு காட்டுறேன் நான். பாருங்கள், இந்த ரைஸ் குக்கர் வாங்கி பதிமூணு வருஷம் ஆகுது. பதிமூணு பதினாலு வருஷம் கூட ஆயிடுச்சு இந்த ரைஸ் குக்கர் வாங்கி. இதுவும் ஒன்றரை லிட்ரு அந்த மாரி தான் வரும் இந்த ரைஸ் குக்கர். இது இது நல்லா ரெண்டரை ஆழாக்கு சாதம் வடிக்கும். ரெண்டரை டம்ளர் அரிசி வடிக்கலாம் இதில். நல்லா அரை கிலோ அரை கிலோ அரிசி வடிக்கலாம். இது இது இப்பயும் நல்லா யூஸ் ஆகுது, நல்லா தான் வடிக்குது. இந்த பாத்திரம் வந்து நான் டிஷ்வாஷரில் போட்டு கருப்பாகி போச்சு இந்த பாத்திரம். அதனால் எனக்கு வந்து ம சாப்பாடு வடிக்க பிடிக்க மாட்டேன்னுது. இப்பயும் நல்லா யூஸ் ஆகுது, நல்லா ஆன் ஆகுது, சாதம் நல்லா வேகுது, நல்லா தான் இருக்குது. அந்த பாத்திரம் வந்து டிஷ்வாஷரில் போட்டு கருப்பாகிடுச்சு. அதனால சரி இப்போ இப்போ புதுசாக வர ரைஸ் குக்கரில் ஸ்டீல் பாத்திரம் வருதா, சரி நம்ம ஸ்டீல் பாத்திரம் வச்சு வாங்கலான்னு சொல்லிவிட்டு இது வாங்கி இந்த ரைஸ் குக்கர் வாங்கியிருக்கிறேன் நான். இதோட அளவு ஒரு லிட்ரு சொல்லிவிட்டு இதோட பெருசு கூட இருக்குது உங்களுக்கு, ரெண்டு லிட்ரு கூட இருக்குது. நான் வந்து எங்களுக்கு ஒரு லிட்ரு போதும்னு சொல்லிவிட்டு நான் வாங்கியிருக்கேன். சின்னதாக பெருசு வச்சுருக்கிறேன் ஒன்று, ஒரு கிலோ வடிக்கிற மாதிரி ஒரு பெரிய ரைஸ் குக்கர் இருக்குது. நான் சின்னதாக இது போதுன்ட்டு வாங்கியிருக்கேன். இதில் வந்து ஒரு கப்பு கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் கொடுத்துருக்குறாங்க. ஸ்பூன் நல்லா வெயிட்டாக இருக்குது, நல்லா கெட்டியாக இருக்குது நல்லா. இதுமாரி ஒரு கரண்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு தட்டு, இதுமாரி ஜல்லி தட்டு, இதுவும் ஸ்டீல் தான் கொடுத்துருக்காங்க. அந்த தட்டு வந்து ஸ்டீல் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்திரம் பாருங்கள், நல்லா வெயிட்டாக இருக்குது பாத்திரம், நல்லா நல்லா கெட்டிமாக இருக்குது, ஸ்டீல் பாத்திரமாக இருக்குது. குக்கருமே நல்லா இருக்குது, நல்லா கெட்டியாக இருக்குது, எல்லா பொருளுமே நல்லா கெட்டியாக இருக்குது. பாருங்கள், இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நல்லா லைட்டு க்ரீனாக இருக்குது பாருங்களேன், நல்லா இருக்குது இந்த கலர் வந்து. இதில் வந்து குக்கிங் மோடு ஒன்று இருக்குது. குக்கிங் முடிஞ்சோடனே வார்ம் மோடுக்கு போயிடுது. வார்ம் மோடுக்கு அதுவே தானாகவே போயிடுது. நம்ம வந்து கொஞ்சம் லேட்டானா கூட சாப்பாடு வந்து சூடாகவே இருக்கும் உங்களுக்கு வந்து. இப்போ இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வரேன் நான். க்ளீன் பண்ணிவிட்டு நான் இதில் சாதம் எப்படி வடிக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து.
இதுக்கு ஒரு கேரண்டி கார்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க இந்த குக்கருக்கு. இப்போ இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ நல்லா சோப்பு போட்டு க்ளீன் பண்ணிட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன் நான். இப்போ இதில் சாதம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கப்புலேயே நான் வந்து ரெண்டு கப்பு அரிசி போட போகிறேன். இப்போ இதுக்கு இதில் அளவு கப்பு கொடுத்துருக்காங்க பாருங்களா ரைஸ் குக்கர்லேயே. அதில் நான் ரெண்டு கப்பு அரிசி போட்டுக்க போகிறேன் நான். பாருங்கள், ரெண்டு கப்பு தலை தட்டி எடுத்துக்கங்க, ஃபுல்லாக போடாதீங்க. தலை தட்டி ரெண்டு கப்பு எடுத்துக்கலாம். இப்போ அரிசி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வரேன் நான். பாருங்கள், அரிசி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நம்ம வந்து ரைஸ் குக்கரில் அரிசி போட்டுக்கலாம். எப்போயுமே நான் இதுமாதிரி தனி பாத்திரத்தில் அரிசி போட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் நான் குக்கரில் போடுவேன். நான் நான் குக்கர்லேயே போட்டு நான் க்ளீன் பண்ண மாட்டேன். இப்போ அந்த அரிசி எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு கூட போட்டுக்கலாம் அரிசி. இன்னும் ந சாதம் வந்து உங்களுக்கு நைஸாக இருக்கும், ச சாஃப்டாக இருக்கும் நல்லா சாதம் உங்களுக்கு. இப்போ இந்த கப்பில் நான் வந்து ஒரு கப்புக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றுறேன் நான். நீங்கள் வந்து உங்களுக்கு நெ கொஞ்சம் நெத்தாக வேணும்னா நீங்கள் வந்து ரெண்டரை கப்பு கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் அழிய வடிக்க போகிறேன், அதனால் நான் மூணு கப்பு ஊற்றிருக்கேன். நான் ஒரு கப்புக்கு மூணு கப்பு கணக்கு பண்ணி ஆறு கப்பு தண்ணி ஊற்றுறேன் நான். பாருங்கள், நான் ஆறு கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். நல்லா கலந்து கு கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வந்து அடியில் வந்து ஈரம் இருக்கக்கூடாது. ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிக்குங்க. அடிபாகத்தில் வந்து ஈரம் இல்லாமல், ஏன்னா கரண்ட்டில் வைக்கிறோம் பாருங்களேன், ஷாக் அடிக்கும். அதனால வந்து நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிக்குங்க. இப்போ நம்ம குக்கரில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணதும் நம்ம வந்து வார்ம் மோடு தான் லைட் எரியுது. ஆன் பண்ணதும் பாருங்கள், வார்ம் மோடில் தான் ல லைட் எரியுது. நம்ம இப்போ வந்து ல சுவிட்சு போட்ட உடனே குக்கிங் மோடுக்கு போயிடுது லைட்டு. இப்போ குக்கிங் ஆகுது. இப்போ இப்போ எவ்வளோ தான் இதுக்கு டைமெல்லாம் கிடையாது, அதுவே வெந்து ஆஃப் ஆகிடும். அதுவே சாதம் வந்து வார்ம் மோடுக்கு போயிடுது. இப்போ நம்ம சுவிட்சு போட்டதும் குக்கிங்கில் இருக்குது. இப்போ சாதம் வேகட்டும், நம்ம பார்க்கலாம். பாருங்கள், சாதம் வெந்துடுச்சு. சாதம் வெந்ததும் குக்கிங் மோடு ஆஃப் ஆகிடுது. அதுக்கப்புறம் வார்ம் மோடுக்கு போயிடுது. நம்ம சுவிட்சை நிறுத்தினா அந்த வார்ம் மோடு நின்றுடும். அப்படி சாதம் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். சாதம் நல்லா மூணு டம்ளர் தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம ஒரு கப்புக்கு மூணு கப்பு வச்சுருக்கோம் பாருங்களா, கரெக்டாக இருக்குது. ரொம்ப இதோட லிங்க்கு வந்து நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. நான் வாங்கினது ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன் இந்த ரைஸ் குக்கர். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.